அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சிறந்த ஒற்றனுடைய இயல்புகள் என்ன, ஒற்று பார்ப்பவருடைய இயல்பு என்ன என்பதை பற்றி சொல்லுகிற செய்யுள். எள்ளப்படும் மரபிற்று ஆகலும், உள் பொருளை கேட்டு மறவாத கூர்மையும், முட்டு இன்றி உள்பொருள் சொல்லும் உணர்ச்சியும் இம்மூன்றும் ஒள்ளிய ஒற்றாள் குணம். ஒற்றனுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தான் ஒற்று பார்க்கிறோம் என்பதை அறிய விடாம இருக்கிறது. பகைவருக்கு தெரியாம ஒற்று பார்ப்பது என்பதுதான் முதல் குணமாக இருக்க வேண்டும். அதே போல் அங்கே நடக்கிற விஷயங்களை காரியங்களை எல்லாம் பார்ப்பதையும் கேட்பதையும் வைத்துக்கொண்டு அதை எப்போதும் மறக்காமல், அதே நேரம் அதை தன்னுடைய அரசனுக்கு சொல்லுகிற போது தடையின்றி கோர்வையாக நடந்த விஷயங்களை மறக்காமல் சொல்லுவது ஆகிய திறமை இருக்க வேண்டும். இப்படி இந்த திறமைகள் இருப்பவன் மட்டுமே சிறந்த ஒற்றனாக கருதப்படுவான். அருகிலேயே இருப்பான், ஆனால் இவன் நம்மை ஒற்று பார்க்கிறான், ஒற்று ஒற்று வேலை செய்கிறான், நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்பது பிறர் அறியாத வண்ணம் இருக்க வேண்டும். அதே நேரம் தான் பார்ப்பவற்றை கேட்பவற்றையெல்லாம் கூர்மையாக கவனத்திலே கொண்டு எப்போது மனதிலே மூளையிலே பதித்து வைத்துக் கொண்டு அதனை தன்னுடைய அரசனிடம் சொல்லுகிற போது சரியான விஷயங்களை உணர்ச்சி வசப்படாமல் சரியாக நடந்தபடி விவரிக்கக்கூடிய இயல்பும் இருந்திட வேண்டும். அப்படி இருக்கிற ஒருவன் தான் சிறந்த ஒற்றனாக கருதப்படுவான் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். எள்ளப்படும் மரபிற்றாகிலும் உள்பொருளை கேட்டு மறவாத கூர்மையும், முட்டு இன்றி உள்பொருள் சொல்லும் உணர்ச்சியும் இம்மூன்றும் ஒள்ளிய ஒற்றாள் குணம். நன்றி, வணக்கம்.